Hello viewers, welcome to Time Review. இன்றைக்கி நம்ம mWin அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷன் தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி இதில் என்னென்ன ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது அண்ட் ஒவ்வொரு ஏர்னிங் ஆப்ஷனை வச்சு நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம், அதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படிங்கிறதையும், டோட்டலாக இந்த ஆப்பில் நாம் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த டேட்டாஸ் வச்சு இந்த ஆப் ஒரு ரிவ்யூ பண்ணி இதில் கிடைக்கக்கூடிய ஏர்னிங் ஒரு ஜென்யூனான ஒரு ப்ரொஃபஷனல் ஏர்னிங்க்கு இந்த ஆப்பை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது டெய்லி ஒரு ஐநூறுரூபா வருது இல்லை ஆயிரம் ரூபாய் வருது அப்படிங்கிற மாதிரி இதை ஒரு ரெகுலரான டெய்லி ஏர்னிங்கான ஒரு அப்ளிகேஷனாக யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் இந்த ஆப்போட கன்க்ளூஷனாக ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம இந்த mWin ஆப்பை ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். இதோட சைன்இன் ப்ராசஸ், இது கூகுள் சைன்இன் பண்ணிக்கலாம். பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இதோடைய ஹோம் பேஜ். இது வரைக்கும் நம்ம ரிவ்யூ பண்ண எல்லா ஆப்லேயுமே ஒரு நாலஞ்சு ஏர்னிங் ஆப்ஷன், ஆறு இல்லை ஏழு அந்த ரேஞ்சில் தான் ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்கும். பட் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக இதில் பதினஞ்சு ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஹைலைட் பண்ணி இதில் காட்டியிருக்கேன். ஏன்னா அடுத்தடுத்து நாம் இதை கிளிக் பண்ணி ரிவ்யூ பண்ணும்போது ஒரு கிளியரான மைண்ட் செட்டுக்காக தான் இது எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். இதில் ஏர்னிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாமல் இதில் கூடிய மற்ற மெனு ஆப்ஷன்ஸையும் பார்த்தலாம். இல்லை ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல், இதில் நம்முடைய அக்கௌண்ட்டை மேனேஜ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த அக்கௌண்ட்டே நம்ம டெலிட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அடுத்தது வாலெட், இதில் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், எது எதில் ஏர்ன் பண்ணியிருக்கோம் அண்ட் Withdraw பண்ணோம் அப்படின்னா அதோட வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அண்ட் இதில் மினிமம் லிமிட் பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஸோ ஐநூறு பாயிண்ட்ஸை ரீச் பண்ணோம் அப்படின்னா நம்ம Withdraw பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்தது இதில் கூடிய ஏர்னிங் ஆப்ஷன்ஸ். அதில் ஃபஸ்ட்டு பப் ஸ்கேல். இதில் பார்த்திங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ப்ராசஸ் தான். நம்ம ஜென்ரலாக எல்லா ஆப்லேயும் சொல்கிறதா, அதாவது எல்லா ரிவ்யூவிலையும் நமக்கு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணாலும் நமக்கு தேவை இருந்தால் மட்டும் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுவோம். ஏன்னா இதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ட்ரேடிங் சம்மந்தமாகவோ, அதாவது கேபிசி பண்ணுற மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கும், ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரியும் அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவைப்பட்டால் மட்டும் ட்ரை பண்ணுவோம். அண்ட் இன்னொன்று, ஆல்ரெடி யூஸ் பண்ண ஆப்பை திரும்ப இன்ஸ்டால் பண்ணோம், அதை ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா ஏர்னிங் வராது. எந்த ஆப்புமே ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் ஏர்னிங் வர மாதிரி தான் எல்லா ஆப்புமே இருக்குது. அண்ட் எப்போவுமே நம்ம சைடில் சொல்லக்கூடிய ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன், கேஒய்சி பண்ணுற ஆப்பு, ரெஜிஸ்டர் பண்ணுற ஆப்பு எல்லாம் தேவைன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். மீதி எதுவுமே ட்ரை பண்ண வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் ஏகப்பட்ட ஆப் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கேஒய்சியும் ரெஜிஸ்டரும் பண்ணாமல் ஏர்ன் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸை ட்ரை பண்ணுங்கள். இதில் ஏர்னிங் வருதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணலாம். அண்ட் இதெல்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு ஆப் யூசேஜ் அக்சஸ் எனேபிள் பண்ணால் தான் யூஸ் பண்ண முடியும். இதை ஆன் பண்ணுறது சேஃப் கிடையாது, பட் இதை ஆன் பண்ணால் தான் யூஸ் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ நம்ம இதை ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுற ப்ராசஸ் கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் இருக்குது. பட் அதை நம்ம ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா வாலெட்டில் ஏர்னிங் வந்துருச்சு அப்படிங்கிறத போய் செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதில் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவே ஏர்னிங் வந்துருச்சு. இது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு ஆப் நான் வந்து இந்த வாலெட் லிமிட்டை ரீச் பண்ணுறதுக்காக இதில் அதிகமாக ஆப் இன்ஸ்டால் பண்ணேன். அப்படி நான் ட்ரை பண்ணும்போது டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண எல்லா ஆப்புக்கும் ஏர்னிங் வந்துருச்சு. டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாத சில ஆப்பில் பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்க. பட் அதெல்லாம் நான் ட்ரை பண்ணல. அதெல்லாம் பாதியிலேயே விட்டதுனால ஏர்னிங் வரல. ஆனால் ஃபுல்லாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண எல்லா ஆப்புக்குமே இன்ஸ்டண்ட்டாகவே ஏர்னிங் வந்துருச்சு.
அடுத்த ஏர்னிங் ஆப்ஷன் ஆட் ஜம்ப். இதுவும் பார்த்திங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடியதா. இதுக்கும் அதே சஜஷன் தான். நமக்கு கேவிசி பண்ணுறது, ரெஜிஸ்டர் பண்ணுறது இந்த ஆப்லாம் தேவைப்பட்டால் மட்டும் யூஸ் பண்ணுவோம். இல்லாட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் எதுவும் இல்லாத ஆப்பை ட்ரை பண்ணி அதில் ஏர்ன் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்னிங் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தலாம். அதுக்கு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதில் ஒரு டூ மினிட்ஸ்லேயே ஏர்னிங் வந்துருச்சு. அதாவது யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஏர்னிங் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இருந்தது கூட ஒரு அஞ்சு நிமிஷம் யூஸ் பண்ண பிறகு தான் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது ஏர்னிங் வந்தது. பட் இது பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணும்போது ஏர்னிங் வந்துருச்சு. ஓகே, இதை நாம் செக் பண்ணி பார்த்தலாம். ஸோ இதை கிளிக் பண்ண டேரெக்டாக இதிலே கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணது வாலெட்டில் தான் வருது. வாலெட்டில் பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஆட் ஆகிருக்கு. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏர்ன் பண்ணதும் பாயிண்ட் இருக்குது, இப்போ ஏர்ன் பண்ணதும் அப்டேட் ஆகிருக்கு. அடுத்த ஏர்னிங் ஆப்ஷன் ஆப் ப்ரைஸ். இதுவும் பார்த்திங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணுறது தான். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே ஒரு ஆப்புக்குன்னு ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை இன்ஸ்டால் பண்ணி அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு ஏர்னிங் வந்துடும். பட் இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதில் கொடுத்துருக்க டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. இந்த டைம் படி நாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு இதில் பாயிண்ட்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் யூஸ் பண்ணால் லெவன் பாயிண்ட்ஸ் வரும். அடுத்தடுத்த நிம் மினிட்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அடுத்தடுத்து பாயிண்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுபடி இதில் ஒரு ஆப்பை நான் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தேன். ஒரு கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது ஏர்னிங் இதில் அப்டேட் ஆகவே இல்லை. அதாவது ஆஃபர்லேருந்து நாம் இன்ஸ்டால் பண்ண ஆப் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. பட் your ஆப்பில் வந்து அது அப்டேட் ஆகணும். நாம் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ ஏர்னிங் வரும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகணும். பட் அது பார்த்திங்கன்னா எம்டியாகவே இருந்தது. சரி, இன்னொரு ஆப் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணி பார்க்கலாம். அது செக் பண்ணி பார்க்கும்போது சேம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆஃபரில் ரிமூவ் ஆயிடுது. பட் your ஆப்பில் வந்து அப்டேட் ஆகவே இல்லை. டோட்டலாக இதில் மூணு ஆப்பு கொடுத்துருந்தாங்க. அதில் ரெண்டு ஆப்பு நம்ம செக் பண்ணும்போது ரெண்டு ஆப்புக்குமே ஏர்னிங் வரவே இல்லை. அது எம்டியாக தான் இருந்தது. சரி, அடுத்த நாளைக்கு இது அப்டேட் ஆகுமோன்னு அடுத்த நாள் செக் பண்ணி பார்த்தா அப்போ பார்த்திங்கன்னா அது எம்டியாக தான் இருந்தது. அதாவது ஆப் ப்ரைஸில் ஏர்னிங் வரல. அண்ட் அதில் இருக்கக்கூடிய ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணதும் வேஸ்ட்டு தான்.
அடுத்தது ஆஃபர் டாரோ. இது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணது எல்லாமே இந்த ஆப்லேயே வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் இது பார்த்திங்கன்னா டாரக்ஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் போய் தான் இது வந்து நம்ம க்ரௌன் ப்ரௌசர்லேயே இல்லை ஏதாவது ப்ரௌசரில் இது ஓப்பன் ஆகுது. அதாவது இது ஒரு தேர்ட் பார்ட்டி ஒரு ரீடைரக்ஷன் வெப்சைட்டாக தான் ரன் ஆகுது. அதாவது இந்த எம்வின்னுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இப்போ நம்ம இந்த டாரக்ஸில் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அது எம்வின்னுக்கு அப்டேட் ஆகாது.
ஸோ இதில் ஏர்ன் பண்ணுறது இதுலேயே தான் நம்ம Withdraw பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இதில் நாம் ஒரு ஏர்ன் பண்ணி பார்க்கலாம். பட் இது வந்து ரீடைரக்ஷன் வச்சுட்டு அப்படிங்கிறனால எம்என்னுக்கு இதுக்கு சேராகுது. பட் இதில் ஏர்னிங் வருதா அப்படிங்கிற செக் பண்ணி பார்க்குறதுக்காக ஒரு ஆப் இதில் இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது இதில் கொடுத்துருக்க மாதிரியே நம்ம யூஸ் பண்ணி அந்த டாஸ்கில் கம்ப்ளீட் பண்ணும்போதும் இதில் ஏர்னிங் அப்டேட் ஆகவே இல்லை. அதாவது இதில் நம்ம கிளிக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் தான் அப்டேட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அதை யூஸ் பண்ணி இன்ஸ் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணது எதுவுமே பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகவே இல்லை. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து அப்டேட் ஆயிரும், காயின் வந்துடும் சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அப்டேட்டும் ஆகலை, ஏர்னிங்கும் வரல. அடுத்தது லெவல் ஏர்னிங். இது வந்து டேரெக்டான ஏர்னிங் ஆப்ஷன் கிடையாது, இது வந்து போனஸ் ஆப்ஷன் மாதிரி. அதாவது இதுக்கு முன்னாடி பண்ணுற அந்த டாஸ்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணும்போது அடுத்தடுத்த லெவல் ரீச் பண்ணுவோம். அந்த ஒவ்வொரு லெவலுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இது கம்ப்ளீட் பண்ணும்போது அதுக்கு வந்து போனஸ் கொடுப்பாங்க. இப்போ ஏர்ன் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது லெவல் டூக்கு. இதில் கொடுத்துருக்க மாதிரி ஒவ்வொரு டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏர்ன் பண்ணக்கூடிய அந்த டாஸ்க் தான். ஸோ அதில் இதில் கொடுத்துருக்க மாதிரி பர்டிகுலரான இது ரீச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதை கிளைம் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி டோட்டலாக பத்து லெவல் வரைக்கும் இருக்குது. மேபி அதுக்கு மேலே இருக்கலாம். அது வந்து இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணி போனால் தான் தெரியும். பட் இப்போ வரைக்கும் பத்து லெவல் இதில் கொடுத்துருக்காங்க. லெவல் ஒனில் பார்த்தீங்கன்னா two hundred points, level two வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பார்த்தோம். அடுத்து level three, level four, level five, level six, level seven, eight, nine, ten டோட்டலாக பத்து லெவல் இருக்குது. ஸோ அதோட பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே ஸ்க்ரீனில் இருக்குது. அடுத்தது குயிக் டாஸ்க். இது வந்து இவங்களுடைய டெலகிராம் சேனல் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஜாயின் பண்ணால் ஒவ்வொரு இதுக்கும் பத்து பாயிண்ட்ஸ் கொடுக்குறதா சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஜாயின் பண்ணேன். பட் ரெண்டுலேயும் ஜாயின் பண்ணியும் எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கல, ஏமாற்றி போட்டாங்க.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
அடுத்தது ஸ்கேன் டு பே. இது பார்த்திங்கன்னா நம்ம கூகுள் பே, Paytm இதுலலாம் வந்து கடையில் போய் ஸ்கேன் பண்ணி பே பண்ணுற மாதிரி இதுலேயும் நம்முடைய இந்த வாலெட்டில் அமௌண்ட் இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணி பே பண்ண முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் இதில் இருக்குது. ஆனால் இது ஏன் பிளாக்ல இருக்குன்னா இதை நம்ம ரெக்கார்ட் பண்ண முடியாது. அதாவது செக்யூரிட்டி ரீசனுக்காக இதை வந்து ரெக்கார்டிங்கை டிசேபிள் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது பாதுகாப்பாக வச்சுருக்காங்களாமா. நார்மலாக ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறதான். பே பண்ணும்போது பாயிண்ட்ஸ் வந்து அமௌண்ட்டை கன்வெர்ட் ஆகிக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இதில் பே பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் ஃபீஸாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது அஞ்சு ரூபா பே பண்ணுறோம் அப்படின்னா ஐநூறு பாயிண்ட்ஸ் இருந்தால் போதும், ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. டோட்டலாக அறுநூற்றி இருபது பாயிண்ட்ஸ் வேணும். அடுத்தது லீடர் போர்டு. அதாவது இல்லை நம்ம அதிகமாக பாயிண்ட் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு த்ரீ ரேங்க்கில் வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரேங்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும், செகண்டுக்கு த்ரீ ஹண்ட்ரடும், தேர்டுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு த்ரீ ரேங்க் மட்டும் தான், அடுத்தடுத்த ரேங்க்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு த்ரீ ரேங்க்குள்ளே வர்றோம் அப்படின்னா இதில் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இது ஒவ்வொரு நாளும் அந்த டைம் கம்ப்ளீட் ஆகும்போது யார் டாப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்து ப்ளே கேம்ஸ். இந்த ஏர்னிங் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நாம் ரிவ்யூ பண்ண எல்லா ஆப்லேயுமே இது ஒரு ஏர்னிங் ஆப்ஷனை கொடுத்துருந்தாங்க. அதாவது இதில் கொடுக்கக்கூடிய ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணணும். அதாவது ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம்னு இதில் டைம் கொடுத்துருப்பாங்க. அதைப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஏர்னிங் வந்துக்கிட்டே இருக்கும். அதுபடி இப்போ நம்ம இந்த ஆப்பை ஒரு மூணு நிமிஷம் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கான ஏர்னிங் வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா புதுசாக ஆப் அப்டேட் ஆயிடுச்சு. அண்ட் இதில் மை கேம்ஸில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கான ஏர்னிங் வந்திருக்கு. ஆனால் இதில் நம்ம மூணு நிமிஷம் விளையாண்டுருக்கோம்.
ஆனால் பரவாயில்ல, இது வந்ததே சந்தோஷம்தான்.
அடுத்தது இன்வைட் அண்ட் அர்ன். இதில் நாம் ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதாவது ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ணதும் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் மீதி இருக்கிற நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸும் அவங்க டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்னா கிடைக்கும். ஸோ டோட்டலாக தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏர்ன் பண்ணுற பாயிண்ட்ஸ் அவங்க Withdraw பண்ணும்போது அதில் நமக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக போனஸ் கிடைக்கும். அதாவது நான் இப்போ அவங்க நூறு பாயிண்ட்ஸை Withdraw பண்ணுறாங்க அப்படின்னா அதே அளவில் நமக்கு ஃபைவ் பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா போனஸாக கிடைக்கும். இது லைஃப் லாங் நமக்கு கிடைக்கும். அடுத்தது டெக்ஸ்ட் டைப்பிங். இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய எல்லா ஏர்னிங் ஆப்ஷனும் ஈஸி டாஸ்க் அப்படிங்கிற இந்த ஒரு டாஸ்க் நம்ம ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் தான் இது எல்லாத்தையும் அக்சஸ் பண்ண முடியும். அதாவது இதுவும் பார்த்திங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடியது தான். இதுலேயும் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி நாம் ஏர்ன் பண்ணலாம். இது என்ன ஆப்ஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க் இதுதான் பார்த்திங்கன்னா அந்த ஏர்னிங் ஆப்ஷன். இதில் ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும், அப்போ தான் அந்த ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணி பார்த்தேன், ஏர்னிங்கே வரல. இன்ஃபேக்ட் அது அப்டேட்டே ஆகவே இல்லை. அதாவது நாம் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே அப்டேட் ஆகலை. ஸோ இன்னொரு ஆப் ட்ரை பண்ணி பார்த்தா அதுவும் அதே மாதிரி தான், எந்த இதுவும் இல்லை. ஆனால் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா குவிஸில் கொடுத்துருக்காங்க, அதை ட்ரை பண்ணி பார்த்தா அது வந்து அப்டேட் ஆயிடுச்சு. இந்த குவிஸ் தான் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த ஏர்னிங் ஆப்ஷன் யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணதில் ஏர்னிங் வரவே இல்லை. அண்ட் இதில் இதை ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு கடுப்பாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னாலும் லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வரவே வராது. அதாவது பார்த்தீங்கன்னா பேய் படத்தில் ரன்னிங் ரேஸ் ஓடுற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ தூரம் ஓடினாலும் திரும்ப திரும்ப அதே இடத்துல ரொட்டேட் ஆகிட்டு இருக்கிற மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதே இடத்துல ஃபஸ்ட்டு மேலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும், ரீஃபர்ஸ் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை ஸ்க்ரோல் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக மெதுவாக தான் ஸ்க்ரோல் பண்ண வேண்டியிருக்கும். இந்த டாஸ்க் ஒன்று நாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். டெக்ஸ்ட் டைப்பிங் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதை அப்படியே நீங்கள் கீழே டைப் பண்ண வேண்டியிருக்கும், பார்த்து டைப் பண்ணணும். அதுவும் மேலே டைம் ஓடிட்டுருக்கும், ஒரு நிமிஷத்துக்குள்ளே அதை டைப் பண்ண வேண்டியிருக்கும். அண்ட் முக்கியமான இதை வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூகுள் லென்ஸில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அது வந்து அக்செப்ட் ஆகாது. ஸோ அதை வந்து ஃபுல்லாக நாம் கைப்பட டைப் பண்ணால் தான் உண்டு. அண்ட் இது ரொம்ப லென்த்தாக இருக்குது, அந்த டைமுக்குள்ளே நம்ம ஃபாஸ்ட்டாக டைப் பண்ணால் தான் கம்ப்ளீட் பண்ண முடியும். சப்போஸ் தப்பாக டைப் பண்ணிட்டோம், இல்லை டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அகைன் ரீட்ரை. இல்லை டோட்டலாக நாம் அஞ்சு டைம் ஏர்ன் பண்ண முடியும். அதாவது தப்பாக டைப் பண்ணுறது டைம் முடிகிறதெல்லாம் கணக்கில் கிடையாது, ஏர்ன் பண்ணுறது மட்டும் தான் கணக்கு. ஸோ இதில் அஞ்சு டைம்ஸ் ஒவ்வொரு டைம் பத்து பாயிண்ட்ஸ்னு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்தது ஷார்ட் வேர்ட்ஸ். இதுவும் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற மாதிரி நம்ம கிளிக் பண்ணணும். அதாவது அசெண்டிங் ஆர்டரில் இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக கிளிக் பண்ணணும், அது டைமுக்குள்ளே கிளிக் பண்ணோம் அப்படின்னா டென் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இதுவும் அதே மாதிரி த்ரீ டைம்ஸ் ஏர்ன் பண்ண முடியும். வின்னிங் ஆகிறது மட்டும்தான் கணக்கு. சப்போஸ் தப்பாக ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா, டைம் முடிஞ்சு வச்சு அப்படின்னா அகைன் ரீட்ரை தான் வரும். ஸோ அது கணக்கில் வராது. அண்ட் ஒவ்வொரு டைமும் இல்லை ஆடும் ஏகப்பட்டது வரும். ஸோ ஒவ்வொரு டைமும் நாம் கம்ப்ளீட் பண்ணும்போதோ இல்லை ஃபெயிலியர் ஆகும்போதோ ஆடு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பத்து பாயிண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ கரெக்டாக கிளிக் பண்ணங்காட்டி பத்து பாயிண்ட்ஸ் வந்துருச்சு. அடுத்தது மைன்ஸ் ஃபைண்டர். இது பார்த்திங்கன்னா பாக்ஸை நம்ம கிளிக் பண்ணோம். ஒவ்வொரு பாக்ஸை கிளிக் பண்ணும்போது நம்பர்ஸ் வரும். ஸோ பாம் வந்தது அப்படின்னா அவுட் ஆயிடுவோம். ஸோ அதுபடி தான் இப்போ வந்து பாம் வந்துருச்சு. இப்போ நம்ம டோட்டலாக பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட்ஸாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைம் நம்ம கிளிக் பண்ணும்போது பாயிண்ட்ஸ் வரும். அண்ட் இதுலேயும் ஒவ்வொரு டைம் ஆடு வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லா ஏர்னிங் ஆப்ஷன்லேயும் ஒவ்வொரு டைம் இடையில ஆடு வரும். ஸோ இதுலேயும் நம்ம டோட்டலாக த்ரீ டைம்ஸ் ஏர்ன் பண்ண முடியும். பட் இது வந்து எக்ஸாக்டாக இவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்ம சொல்ல முடியாது. நாம் எவ்வளோ தூரம் இல்லை ஏர்ன் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது ஸ்பெஷல் ஆஃபர். இது வந்து நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்த பப் ஸ்கேல் அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் ஆப்ஷன் தான்.
அடுத்தது கிவ் அவே. இதில் சில கோட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதை நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்தது ஷார்ட் ஏபிசிடி. இது வந்து ஆல்பபெட் ஆர்டரில் ஏபிசிடின்னு நம்ம அதை கிளிக் பண்ணணும். இது அந்த டைமுக்குள்ளே நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா டென் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இதே மாதிரி நம்ம த்ரீ டைம்ஸ் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் இதில் ஏர்ன் பண்ண முடியும். தப்பாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா அது கணக்கில் வராது, அகைன் நம்ம ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இதுலேயும் ஒவ்வொரு டைமும் ஆடு வரும். அடுத்தது ஸ்க்ராட்ச் கார்டு. இது வந்து டைரக்ட் ஏர்னிங் ஆப்ஷன் கிடையாது. டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா அதில் சில ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்பாங்க, அதில் கொஞ்சம் ஏர்னிங் கிடைக்கும். அடுத்தது ஷார்ட் நம்பர்ஸ். இது பார்த்திங்கன்னா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் வரைக்கும் நம்ம அதை கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதுலேயும் ஏர்னிங் கிடைக்கும். அதுவும் இந்த டைமுக்குள்ளே தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். த்ரீ டைம்ஸ் இதில் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஒவ்வொரு டைமும் இதில் டென் பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
ஓகே, இப்போ நம்ம இதில் கூட எல்லா ஏர்னிங் ஆப்ஷன் யூஸ் பண்ணி பார்த்தாச்சு. அடுத்தது இதில் கூடிய அமௌண்ட்டை Withdraw பண்ணி பார்க்கலாம். இதில் அமேசான் பே, கூகுள் ப்ளே, Upi ன்னு மூணு பேமெண்ட் மெத்தட் இருக்குது. நம்ம Upi ட்ரை பண்ணலாம். இதில் ஃபஸ்ட்டு ஃபைவ் ருபீஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தேவைப்படும். அடுத்து டென் ருபீஸ்க்கு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டியும், லாஸ்ட்டாக ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஃபைவ் தௌசண்ட் பாயிண்ட்ஸும் இருந்தால் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். நம்மக்கிட்ட ஃபைவ் ருபீஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான பாயிண்ட்ஸ் இருக்குது. Upi என்டர் பண்ணிவிட்டு ரீடீம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். ப்ராசஸிங்கில் இருக்குது. ஸோ பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்திருக்கு. கிளிக் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன. ஸோ அஞ்சு ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. Paytm ல இருந்தால் பார்த்தீங்கன்னா Upi என்டர் பண்ணேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா எம்பின் அப்படிங்கிற ஆப்லேருந்து அமௌண்ட் அஞ்சு ரூபா வந்திருக்குன்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அனுப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் மணி அப்படிங்கிற ஒரு இது. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் இன்ஸ்டண்ட்டாகவே அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. ஸோ Withdraw பண்ணுறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை.
இதில் கூடிய எல்லா ஏர்னிங் ஆப்ஷன்ஸையும் நம்ம யூஸ் பண்ணி பார்த்தோம், அந்த அமௌண்ட் Withdraw ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த யூஸ் பண்ணதுலேருந்து கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வச்சு ஒரு நாளைக்கு இந்த ஆப்பில் நாம் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம ரிவ்யூ பண்ணி பார்த்தலாம். mWin app review. இந்த ஆப்பில் டோட்டலாக ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே லிஸ்ட்டாக இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு ப்ளே கேம்ஸ். இதில் நம்ம ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதை யூஸ் பண்ணுறதை பொறுத்து, அதாவது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஏர்னிங் வர்ற மாதிரி இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் இருந்தது. அதுக்கடுத்து வந்த பாயிண்ட்ஸில் எட்நூற்றி ஐம்பத்தொரு பாயிண்ட்ஸ் இருந்தது. அடுத்தது பப்ஸ்கில் ஏர்னிங் ஆப்ஷன். இதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக நூறுக்கும் மேலான அப்ளிகேஷன்ஸ் இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு பாயிண்ட்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது இதில் கூடிய எல்லா ஆப்புடைய பாயிண்ட்ஸும் ஆட் பண்ணால் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பாயிண்ட்ஸ் வர மாதிரி இருக்குது. அடுத்தது ஆட் ஜம்ப். இதில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் டோட்டலாக இருந்தது. இதில் டோட்டலாக எட்டு அப்ளிகேஷன்ஸ் இருந்தது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த செகண்டில் இந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போது ரெக்கார்ட் பண்ண டேட்டாஸ் வச்சு தான். ஸோ மேபி அது ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகும், ஒவ்வொரு நாள் அதிகமாக இருக்கும், ஒவ்வொரு நாள் கம்மியாகவும் இருக்கலாம். பட் நாம் ஆக்சுவலாக யூஸ் பண்ணுற அந்த டைமில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் இங்கே அப்டேட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஆப் ப்ரைஸ். இதில் பார்த்திங்கன்னா மூணு அப்ளிகேஷன் இருந்தது. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ் இருந்தது. அடுத்து ஆஃபர் டாரோ. இது வந்து வேற ஒரு, அதாவது இன்னொரு ப்ரௌசரில் போய் தான் நம்ம க்ரோம் ப்ரௌசரில் போய் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அது அவங்களுடைய வெப்சைட் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஆஃபர் டாரோ அப்படிங்கிற இதில். ஸோ அதை லேர்ன் பண்ணாலும் பார்த்திங்கன்னா இந்த எம்என்னுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்காது. ஸோ அதை லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அது எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக தான் இருக்கும். அடுத்து இன்வைட் அண்ட் ஏர்ன். இன்வைட் பண்ணுறது மூலமாக ஒரு ரெஃபர் ஒரு ரெஃபருக்கு ஆயிரம் பாயிண்ட்ஸ் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். அது போக எக்ஸ்ட்ராவாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க, Withdraw பண்ணும்போது அவங்க ஏர்ன் பண்ணுற பாயிண்ட்டில் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஏர்னிங்காக லைஃப் லாங் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக இருக்கும். ஸோ ஒரு ரெஃபருக்கு ஆயிரம் points plus five percentage withdrawal earning. அடுத்தது டெக்ஸ்ட் டைப்பிங். இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபைவ் டைம்ஸ் இதை யூஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு டைமும் பத்து பாயிண்ட்ஸ் கிடைக்கும். டோட்டலாக ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்தது ஷார்ட் வேர்ட்ஸ். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு டைம் யூஸ் பண்ண முடியும். டோட்டலாக முப்பது பாயிண்ட் இதில் கிடைக்கும். அடுத்தது மைண்ட் ஃபைண்டர். இதில் பார்த்திங்கன்னா இதுவும் மூணு டைம் யூஸ் பண்ணலாம். பட் பர்டிகுலராக இவ்வளோ பாயிண்ட்டு தான் நம்ம வந்து இதில் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இதில் அதுலேயே நம்ம யூஸ் பண்ணும்போது தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து இதுவும் அப்ராக்சிமேட்டாக டென் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேர்ட்டி பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணலாம். பட் அதில் வந்து அதிகமாகவும் ஏர்ன் பண்ணலாம், சம்டைம் கம்மியாகவும் வரும். அடுத்தது ஷார்ட் ஏபிசிடி. இதுலேயும் பார்த்திங்கன்னா மூணு டைம் ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ண முடியும். டென் பாயிண்ட்ஸ் பர் மேட்ச், டோட்டலாக முப்பது பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது ஷார்ட் நம்பர்ஸ். இதுவும் பார்த்திங்கன்னா டோட்டலாக three times thirty points earn பண்ணலாம். அடுத்தது ஈஸி டாஸ்க். இது பார்த்திங்கன்னா ஆட் ஜம்ப் மாதிரி இதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஆப் கொடுத்துருப்பாங்க, அதை இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். பட் இதில் ஏன் நான் பாயிண்ட் மென்ஷன் பண்ணல அப்படின்னா இதை நான் யூஸ் பண்ணுறக்கே பார்த்திங்கன்னா இது இந்த ஆப்போடைய ப்ராப்ளமாக இல்லை என்னோடய மொபைலில் ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல. ஸ்க்ரோல் பண்ணால் ரீஃப்ரெஷ் ஆன மாதிரி மேலேருந்து ஃபஸ்ட்லேருந்தே வந்துக்கிட்டே இருந்தது. அதனால் எவ்வளோ ஆப் இருக்குது, எவ்வளோ பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத என்னால் அப் யூஸ் பண்ணி என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல. அதனால் அதே சமயத்தில் இதில் ஆப் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணும்போதும் ஏர்னிங் வரவே இல்லை. அதனால் இதை எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக வச்சுக்கலாம். அடுத்தது இது வரைக்கும் பார்த்த எல்லா ஏர்னிங்கும் பார்த்திங்கன்னா நம்ம இதில் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணி அது மூலமாக ஏர்ன் பண்ணக்கூடியது. அதாவது டேரெக்டாக இதில் நம்ம ஒர்க் பண்ணணும். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பண்ணின ஒர்க்கிலிருந்து கிடைக்கக்கூடிய போனஸ் மாதிரியான ஏர்னிங் தான் இனிமேல் பார்க்க போகலாம். அதில் ஃபஸ்ட்டு லீடர் போர்டு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அப்படிங்கிற மாதிரி ரேங்க்கில் வந்தோம். அதாவது நம்ம ஏர்ன் பண்ணுறக்கூடிய பாயிண்ட்ஸ் டோட்டலாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறவங்களிருந்து லீடர் போர்டு கால்குலேஷனில் ஃபஸ்ட்டு த்ரீ ரேங்க்குள்ளே வந்தோம் அப்படின்னா இதில் ஃபஸ்ட் ஐநூறு, ரெண்டாவது த்ரீ ஹண்ட்ரடும், மூணாவது ஹண்ட்ரடும் பாயிண்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதை பார்த்திங்கன்னா இதில் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் முடியும் போது நம்ம அந்த ரேங்க்குள்ளே வந்தோம்னா கிடைக்கும். ரெண்டாவது கிவ் அவே. இதில் வந்து கிவ் அவே பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு கோடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம அதில் கொடுத்துருக்க டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த கோடை என்ட்ரு பண்ணி அதை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்தது குயிக் டாஸ்க். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. அதாவது டாஸ்க் அப்படிங்கிறத விட இது வந்து அவங்களுடைய டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதில் ஜாயின் பண்ணால் அதில் பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அடுத்தது ஸ்க்ராட்ச் கார்டு. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த டாஸ்கில், அதாவது இப்போ லாஸ்ட்டாக பார்த்த ஈஸி டாஸ்கில் ஒரு டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம்னா அதிலிருந்து ஸ்க்ராட்ச் கார்டு வரும். அதை நாம் க்ளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது லெவல் ஏர்னிங்ஸ். இதுவும் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கூடிய இந்த டாஸ்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணோம். அதில் பார்த்திங்கன்னா இங்கேயே கொடுத்துருப்பாங்க. இந்த இதெல்லாம் நாம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதில் level one, level two, level த்ரீன்னு அதுக்கு இருக்க மாதிரி நம்ம பாயிண்ட்டை நம்ம க்ளைம் பண்ணிக்க முடியும். இதில் மொத்தம் பதினேழு ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கான பாயிண்ட்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறதும் பார்த்தோம். இப்போ டோட்டலாக எவ்வளோ பாயிண்ட்ஸ் இதில் மொத்தமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரியல் ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம பாயிண்ட்டை வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இந்த போனஸாக இருக்கக்கூடிய லாஸ்ட்டாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மேபி அது வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா லீடர் போர்டெல்லாம் நம்ம வந்து ஷியூராக இல்லை ஏர்ன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா அதை எந்த எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ரியல் ஏர்னிங் ஆப்ஷனில் மட்டும் பார்த்திங்கன்னா டோட்டலாக இதில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பாயிண்ட்ஸ் நாம் ஏர்ன் பண்ண முடியும். அது போக மீதி இதில் வந்து இன்வைட் அண்ட் ஏர்ன் பார்த்திங்கன்னா நாம் இவ்வளோ ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுவும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏர்னிங்காக தான் இருக்கும். ஸோ ரியலாக இதில் ஏர்ன் பண்ணக்கூடியது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இது ஃபுல்லாக ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் points plus extra earning earn பண்ண முடியும். அதோட வேல்யூ அதாவது ருப்பீஸில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் நம்ம Withdraw பண்ணும்போது அறநூறு பாயிண்ட்டுக்கு அஞ்சு ரூபா Withdraw பண்ணுற மாதிரி இருந்தது. பட் இதில் மேக்ஸிமம் ஐயாயிரம் பாயிண்ட்ஸை Withdraw பண்ணுறோம் அப்படின்னா ஐம்பது ரூபா நமக்கு ஏர்னிங்காக கிடைக்கும். அதுபடி பார்க்கும்போது நூறு பாயிண்ட்டுக்கு ஒரு ரூபா கிடைக்குது. அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பாயிண்ட்டுக்கு ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா ஏர்னிங்காக ஏர்ன் பண்ண முடியும். அப்போ இந்த ஆப்பை நம்ம ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு தியேட்டிக்கலான கால்குலேஷனில் மட்டும்தான். ப்ராக்டிக்கலாக இதில் இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னா ஃபஸ்ட் நாம் இதில் சில பாயிண்ட்ஸை வந்து மைண்டில் வச்சுக்கணும். அதாவது இதில் கூடிய ஆப் இன்ஸ்டால் பண்ணி தான் நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஆகும். அது அஞ்சு நிமிஷமாக இருக்கலாம், இல்லை பத்து நிமிஷம், சில டைம் கால் மணி நேரம், அரை மணி நேரம் கூட இருக்கலாம். அது அந்த ஆப்பை பொறுத்து, அதில் இன்ஸ்டால் பண்ணி அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறத பொறுத்து இருக்கும். ஸோ அதை வச்சு தான் ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ ஆப் இன்ஸ்டால் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். அடுத்தது இதில் கூடிய எல்லா ஆப்பையும் நாம் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட முடியாது. ஏன்னா இதில் கேவிசி பண்ணுற மாதிரி, ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அது எல்லாம் நமக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். தேவையில்லாமல் நிறைய ஆப்பை நாம் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட முடியாது. அடுத்தது இதுக்கு முன்னாடி நிறைய ஆப்பில் நாம் இந்த மாதிரி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடியதை நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். அப்படி யூஸ் பண்ணுறதுல ஆல்ரெடி நாம் ட்ரை பண்ண ஆப்பை திரும்ப இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஏர்னிங் வராது. அடுத்தது மல்டி டாஸ்கிங் பண்ண முடியாது. அதாவது ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி அந்த ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வேறு ஒரு டாஸ்க்கை நம்ம பண்ண முடியாது. அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்த டாஸ்க்கே வர முடியும். அடுத்தது இன்றைக்கி இதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸும் அதுக்கான பாயிண்ட்ஸும் இருக்கக்கூடிய அதே மாதிரி பாயிண்ட்ஸ் அதே மாதிரி அப்ளிகேஷன்ஸ் அடுத்த நாளும் அடுத்தடுத்த நாட்களிலும் வரும்னு சொல்ல முடியாது. அடுத்தது டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண எல்லா ஆப்புக்கும் ஏர்னிங் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. மேபி அது டாஸ்க் வெரிஃபை ஆகாமல் எக்ஸ்பயர் ஆனக்கான சான்சஸும் இருக்குது, இல்லை அது அப்டேட்டே ஆகாமல் போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இதையெல்லாம் வச்சு தான் இந்த ஆப்பில் நாம் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிக்கலாக கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அதுபடி இந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணல. ஆவரேஜாக ஒரு ஆப்பை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை ஃபிஃப்டி மினிட்ஸ் பக்கமாக ஆகுது அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் நாலு ஆப்பை நம்ம ஆவரேஜாக யூஸ் பண்ண முடியும். அப்படின்னா பத்து மணி நேரத்தில் நாற்பது ஆப் இன்ஸ்டால் பண்ண முடியும். இது மேபி ஒரு சில டாஸ்க்கை பொறுத்தும் அதுக்காக டைம் பொறுத்தும் அதிகமாகவும் ஆகலாம், கம்மியாகவும் ஆகலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் கூடிய எல்லா டாஸ்க் எல்லா ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய டாஸ்க்குக்கும் சேர்த்து தான் இந்த வேல்யூ வரும். இந்த ஆப்புக்கான பாயிண்ட்ஸ் எவ்வளோ வரும் அப்படின்னா இதில் வந்து ஒரு சில ஆப்புக்கு பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா இல்லை நூறுலேருந்து முந்நூறுக்குள்ளே பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ் எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் அதிகமாக இருக்குது. அதாவது அந்த பாயிண்ட்ஸ் அதுக்குள்ளே இருக்கிற பாயிண்ட்ஸ் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அப்படின்னா ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஒரு ஆப்புக்கு நம்ம ஆவரேஜாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாற்பது ஆப்புக்கு எட்டாயிரம் பாயிண்ட் வரும். இதோட வேல்யூ பார்த்திங்கன்னா எண்பது ரூபா வருது. ஆனால் எல்லா ஆப்புக்கும் நம்ம இதே பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. சில ஆப் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக நாற்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்க மாதிரி அப்ளிகேஷன்ஸும் இருக்குது, அறநூறு பாயிண்ட்ஸ் இருக்க மாதிரி அப்ளிகேஷன்ஸும் இருக்குது. நாம் அப்ராக்சிமேட்டாக டூ ஹண்ட்ரட் வச்சோம் அப்படின்னா இல்லை எண்பது ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். இது பத்து மணி நேரம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணால் வரக்கூடிய ஏர்னிங். இது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் கேப்சா, மேத் குவிஸ் இந்த மாதிரி என்டர் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா அதுவும் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட டைம் ஆகும். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துலேருந்து டூ ஹவர்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். இதில் அப்படி ஒர்க் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா one fifty to two hundred அந்த ரேஞ்சில் தான் ஏர்ன் பண்ண முடியும். இதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கவே வேண்டியது இல்லை. ஆனால் இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் ஆகுது. இது தாண்டி மீதி இருக்கக்கூடிய போனஸ் மாதிரியான ஏர்னிங் ஆப்ஷன்ஸ் எல்லாமே அதை வந்து கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அதனோட பாயிண்ட்ஸ் எல்லாமே டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா plus or minus two thousand அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலாக நான் யூஸ் பண்ணதுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் படி பார்க்கும்போது ஆப் இன்ஸ்டால் பண்ணக்கூடியதில் நாம் ஆவரேஜாக எண்பது ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். மேபி அது ப்ளஸ் ஆர் மைனஸ் அதிகமாகலாம் இல்லை கம்மியாகவும் ஆகலாம். அதை தாண்டி மீதி இருக்கக்கூடிய ஏர்னிங் ஆப்ஷன்ஸ், போனஸ் இதெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஹண்ட்ரட் ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம mWin ஆப்பை யூஸ் பண்ணி அதை ரிவ்யூ பண்ணி பார்த்தாச்சு. அடுத்து ரிவ்யூ ரிசல்ட்டோ கன்க்ளூஷனும் பார்க்கலாம். mWin app review result. First Play Store. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, எஸ் அவைலபிள். அடுத்தது average earning per day and average earning per effort. இதில் தியேட்டிக்கலாக கால்குலேஷன் பண்ணும்போது தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ஏர்ன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக இதில் நாம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமுக்கும் நம்மளுடைய எஃபோர்ட்டுக்கும் நூறுரூபா அந்த ரேஞ்சில் தான் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்து Withdraw ப்ரூஃப். இதில் அமௌண்ட் இன்ஸ்டண்ட்டாகவே Withdraw ஆகுது, அதில் இல்லை எந்த ப்ராப்ளமும் இல்லை. Then finally mWin app conclusion. இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணி அதை ரிவ்யூ பண்ணி பார்த்ததுலேருந்து இதில் அதிகமான ஏர்னிங் வர்ற மாதிரி கொடுத்துருந்தாலும் ப்ராக்டிக்கலாக நாம் யூஸ் பண்ணி பார்த்ததில் இதில் அதிகமான ஏர்னிங் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. அப்படிங்கிறனால இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணுறது நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும் அண்ட் டேட்டாவும் வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த ஆப்போட conclusion, don't waste your time and data. Okay friends, இன்றைக்கி நாம் mWin அப்படிங்கிற ஒரு ஏர்னிங் ஆப்பை யூஸ் பண்ணி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய ஆப் அல்லது வெப்சைட் அதை ரிவ்யூ பண்ண தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஆப் அல்லது வெப்சைட் லிங்க் நம்முடைய டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.